என் அன்பு பிள்ளையே, என்ன நடந்தாலும் உன்னுடைய லட்சிய பாதையில் இருந்து தடம் புரளக்கூடாது. இவ்வார்த்தைகளை எப்போதும் நினைவில் கொள். நீ படுகின்ற துன்பங்கள் நிரந்தரம் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழித்த நாள் என்று நினைத்துக்கொள். நீ படுகின்ற துன்பங்கள் நிரந்தரமல்ல. எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது என்று நம்பிக்கையுடன் செயல்படு. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகின்றேன். என் பிள்ளையான உனக்கு நான் செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன். சற்று பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் விடுவேனா? நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவாய். இத்தனை நாட்களாக உன்னை அழ வைத்த துன்பங்கள் இன்று முதல் முடிவிற்கு வரும். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்பியது தாமதமாவது உன் கர்ம வினையால். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை நான் தட்சணையாக எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறேன். உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விலக்கவே நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ என்னிடம் எதையும் வேண்டினாலும் நான் செய்து தருவேன். உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்பொழுதும் யாரையும் சார்ந்து இருக்காதே. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி செய்வேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உற்றார்களிடம் அறிவுரை கேட்கிறாயே ஏன்? எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, அது கொடியது. உனது மனதை பக்குவமாக வைத்துக்கொள். உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்துபவர்களிடமும் கூட, ஏன் அனைவரிடமும் அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல். நீ செல்லும் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. அதனால் நீ எதற்கும் தயங்காமல் செல். நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதிலுள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்று தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பார்க்கும் மன பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதை, நம்பிக்கை இழந்ததை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து பலன்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பயம் வேண்டாம்.
என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்கவும் விடமாட்டேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன். கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமில்லை குழந்தையே, கவலை வேண்டாம். உன் அப்பா நான் துணை இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பாசமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கை, பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு தவறுகள் இருக்கிறது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உனக்கு நல்லதே நடக்கும். உலகத்தில் இயங்கும் அனைத்தும் என் கட்டளைப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவ ராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நான் அசையாமல் போனால் என்னவாகும் என்று சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு கிடையாது. நான் உனக்காகவே அவதரித்தவன். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக என்று ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். எதையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உலகத்தையே ஆட்டி படைக்கும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசம். உன் செல்வங்களை காப்பதற்கு வந்த சத்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். தங்கமே, காத்திரு, கலங்காதே. என் குழந்தையே, நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எனவே எந்த செயலை செய்தாலும் இரு மனதாக எதையும் செய்யாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன்.
என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டு இருக்கும்போது உன் துயரத்தை போக்க மாட்டேனா? அது வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் நடக்கும். நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கொள். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். உலகில் சாதித்தவர்கள் அந்த எண்ணத்துடன் தான் பல தடைகளை தகர்த்து சாதனைகளை பல புரிந்து இருக்கிறார்கள். அதுதான் நான் உன்னை பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?